ரொம்ப சந்தோஷமா இருக்கு. A very well organised press meet. நிக்கில்னா, thank you so much. ஒருத்தர் ஜெயிக்கணும்னு துணிஞ்சு இறங்கிட்டீங்கன்னா உலகம் முழுசா அவர் கூட இருக்குங்கிறதுக்கு பெரிய உதாரணம் அக்யூஸ்ட் படம். இதுக்கு காரணம் ஏஎல் உதயா சார். அவர் இந்த படத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கிறது ஃபர்ஸ்ட் டேல இருந்து நான் பார்த்துருக்கேன். அவர் கூட ரைட் லெஃப்ட்னு பன்னீர் சார், சிவா சார், சேது பிரதர் எல்லாரும் எல்லாரும் ஒன்னா இருக்கிறத பார்க்கும்போது அதுவும் அதை விட சந்தோஷமா இருந்துச்சு. இந்த படத்துல வந்த டெக்னீஷியன்ஸ்ல இருந்து ஆர்டிஸ்ட்ல இருந்து எல்லாரும் ஒரு ஃபேமிலியா ஒன்னா இருந்திருக்கிறோம். இந்த படத்துக்கு ஏதோ ஒரு பிளெஸிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க முன்னாடி நிக்கிற இந்த டைம் வரைக்கும் எல்லாமே கடவுள் புண்ணியத்துல, கடவுள் பிளெஸிங்ஸ்ல எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் Danny bro God bless you, God bless you சொல்லி கூட இருக்கிறாங்க. என்னோட அதர் பிரதர்ஸ் ஃப்ரம் பெங்களூர், அவரும் அவ்வளவு பவர்ஃபுல்லான எனர்ஜி கொடுத்து எதை சின்ன விஷயம் இருந்தா கூட அப்ப வண்டி எடுத்துட்டு கிளம்பி வந்துருவாங்க. எல்லாமே எங்களுக்காக தான் வரோம். நாங்க எல்லாரும் ஒரு ஃபேமிலியா, என்ன சொல்றது, அவ்வளவு ஒத்துமையா உழைச்சு வெளியில வந்துருக்கிற படம் அக்யூஸ்ட். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். பிரபு சார் கூட ஃபர்ஸ்ட் நாள்ல ஒருத்தர் போன்ல கதை சொல்லும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்த ஒரு கண்டென்ட். ஒரு கதை மட்டும் இல்லாம, என்னோட ரோல் மட்டும் இல்லாம, உதய சார் பண்ற கேரக்டர், மலரோட கேரக்டர், யோகி பாபு சார் பண்ற கேரக்டர், அதே மாதிரி டெக்னீஷியன்ஸா பேசும்போது படம் ரொம்ப பெருசா எனக்கு தெரிஞ்சிச்சு. KL Praveen sir editor, stunt Silva master, actor Yogi Babu, நிறைய நல்ல ஆக்டர்ஸ், நிறைய பெரிய டெக்னீஷியன்ஸ், சிங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார், ஜிவி பிரகாஷ் அப்படின்னு எக்கச்சக்கமான இண்டஸ்ட்ரியிலேயே நிறைந்து இருக்கிற எல்லா ஆட்களும் இருக்கிறாங்க. இதை விட ஒரு ஆக்டருக்கு என்ன வேணும்? அதே மாதிரி அதுவும் எனக்கு அஞ்சாதே படம் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு, கோ பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு. அதே பாசிட்டிவ் எனர்ஜி இந்த படம் பண்ணும்போது எனக்கு இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா இந்த படம் ஒரு பெரிய வெற்றியா மாறுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எல்லாரும் இந்த படம் கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி அவரோட இதை வந்து சொல்ல தேவையில்லை, because அவரெல்லாம் என்னோடது. நீங்களும் நான் வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கேன். நிறைய நான் அஞ்சாவது படத்துல இருந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். இப்போ புதுசா நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தை கொண்டு போய் வேற லெவல்ல ரீச் கொடுக்க வேண்டியது உங்களோட கையில தான் இருக்கு. ஸோ அதை நான் எதிர்பார்க்குறேன். Thank you, thank you so much.